தற்போதைய அண்மை செய்தி, மேட்டூர் அணை நடப்பாண்டில் 7வது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. மேட்டூர் அணை நடப்பாண்டில் 7வது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. 7வது முறையாக மேட்டூர் அணை நிரம்பியுள்ளது. நீர் இருப்பு 92.97 TMC உள்ள நிலையில் பாசனத்திற்காக 1000 கனஅடி நீர் திறக்கப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கர்நாடகா தமிழக காவிரியாற்று பகுதியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. மேட்டூர் அணை நடப்பாண்டில் 7வது முறையாக தற்போது 120 அடியை எட்டியுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து நேற்று வினாடிக்கு 10,374 கனஅடியிலிருந்து இன்று காலை நிலவரப்படி 14,420 கனஅடியாக அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் மேட்டூர் அணை நீர்மட்டம் நேற்று 119 அடியாக இருந்த நிலையில் இன்று 120 அடியாக உயர்ந்துள்ளது. நீர் இருப்பு 93.47 TMC ஆகவும் உள்ளது. மேலும் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு காலை 1000 அடி நீர் திறக்கப்பட்ட அந்த நிலையில் இன்று மாலை 3 மணி அளவில் 20,000 கனஅடியாக திறக்கப்படுவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு 500 கனஅடி வீதம் திறக்கப்படுகிறது.
ராஜா, தகவல்களுக்கு நன்றி.